பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான புனிதருடைய திருஜெபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அது இந்த Madhavin Manigal க்கும் ரொம்ப சம்மந்தப்பட்ட, நான் இன்னைக்கு Madhavin Manigalனு இன்னைக்கு இத்தனை ஜெபமாலைகள் இது பண்ணுறேன்னா அது இவரோட ஜெபமாலையினால தான். அதை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதாவது இந்த year of two thousand Bishop Ambrose வந்து எங்களுக்கு ஒரு தங்க ஜெபமாலை ஹோலி ஃபேமிலி அன்னைக்கு கொடுத்தாங்க. அது வந்து அவருக்கு போப் ஜான் பால் டூ கொடுத்ததான். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. யாராவது ஒரு தங்க ஜெபமாலையை ஒன்று அவங்களே வச்சுப்பாங்க, இல்லைன்னா யாருக்கும் அவங்க சொந்தக்காரவங்களுக்கு கொடுப்பாங்க. பட் அவர் வந்து எங்கள் பிஷப்புக்கு கொடுத்து, ஒரு போப் எங்கள் பிஷப்புக்கு கொடுத்து அவர் எனக்கு கொடுக்குறாருங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தங்கத்திலான ஒரு ஜெபமாலை, ரொம்ப அழகான ஜெபமாலை. அப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் நினச்சிட்டேன் தங்கம் வெள்ளி அந்த மாதிரி நிறைய ஜெபமாலை இருக்கும் போல இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இவர் வந்து இந்த ஜெபமாலை கொடுத்தது அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் சர்வ் பண்ணேன். அப்போ சர்வ் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அவரை வந்து ஃபெனட்டிக் டுவர்ட்ஸ் ரோசரின்னு ஒரு வேர்டு இருந்துச்சு. ஃபெனட்டிக் வந்து பொதுவாக கிறிஸ்துவத்தில் அப்படி சொல்ல மாட்டாங்க, தீவிரம், பயங்கரமான ஒரு வெறி அப்படின்னு. அப்போ ஏன்டா இவருக்கு இருக்குன்னு சொல்லி ரீட் பண்ணும் போது தான் தெரிஞ்சேன் அவருக்கும் நம்ம மம்மாக்கும் உள்ள ஒரு அன்பு உறவு. இவர் மிக மிக தீவிரமான மம்மா பக்தர், மாதாவின் பக்தர். அவர்கிட்ட சொல்ல முடியாத அலாதியான அன்பு மம்மா கிட்ட இருந்துச்சு. எப்படின்னா டெய்லி ஜெபமாலை சொல்லுவார். கட்சியில் ஒரு ஒரு ஜெபமாலை கிடையாது, நிறைய ஜெபமாலைகள் சொல்லுவார். அவருடைய கட்சியில் எப்பவும் ஒரு ஜெபமாலை இருக்கும், கையில் ஒரு ஜெபமாலை இருக்கும். அதே போல் அவங்க வெளிநாட்டவர்களுக்கு ஒரு நாணயம் வச்சுருப்பாங்க எப்போவுமே. என்ன நாணயம்னா அவங்கவுங்க பேர் கொண்ட நாணயம். ஒரு பக்கம் அந்த இப்போ வந்து பீட்டர்னா பீட்டர்ன்ற அவருடைய படம், செயின்ட் பீட்டரோட படம் ஃப்ரண்ட்லேயும், பின்னாடி வந்து அந்த பீட்டர் பெயின் அந்த அவருக்குள்ளே சின்ன ப்ரேயர் இருக்கும். அவங்கவுங்க அப்படி வச்சுருப்பாங்க. பட் இந்த புனிதர் மட்டும் ஜெபமாலை நாணயத்தை தான் அவருடைய உள் பாக்கெட்டில் வச்சுருந்தார். ஒன்று ஜானுன்னு வச்சுருக்கலாம், இல்லை பாலுன்னு வச்சுருக்கலாம், இல்லை அவருடைய பூர்வீக பெயரான ஜோசப் கசாகின்னு, அதுவும் வைக்கல. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் மாதாவை. அந்த நாணயத்தில் ஒரு பக்கம் ஜெபமாலையும் இன்னொரு பக்கம் Hail Mary full of grace, அதாவது அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, அந்த ஜெபம் தான் பாக்கெட்டில் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றா அவருடைய அன்பு மாதா மேலேயும் ஜெபமாலை மேலேயும் எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். அதாவது அவர் ஜெபமாலை நிறைய வச்சிருக்கிறது, பக்தியோடு இருக்கிறது. இன்னொன்று என்னென்னா, அவர்கிட்ட இன்னொரு ஹேபிட் இருந்துச்சு. போப்ஸை பார்க்கறதுக்கு பிஷப்ஸு, மதர் ஜெனரல்ஸு, பெரிய பெரிய ஃபாதர்ஸ் எல்லாம் போகும்போது தனிப்பட்ட முறையில் சில சமயம் சந்திக்க முடியும். அப்படி சந்திக்கும் போது நம்ம சில ஜெபமாலைகளை கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க, இப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி தருவாங்க. அதே பெரிய விஷயம். இல்லைன்னா நம்ம வேட்டிக்கன் போகும்போது பொதுவாக வந்து போப்பாண்டவர் அந்த முன்னாடி ஆடியன்ஸில் வந்து பீட்டர் ஸ்கொயரில் வந்து எல்லாம் நம்ம என்னென்ன புனித பொருள்லாம் வாங்கியிருக்கோமோ அதை சிலுவை போட்டு ஆசீர்வதிப்பாங்க. இப்படி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதை வந்து இப்போ வந்து பிஷப்ஸு போ போப்பை பார்க்க போகும்போது இவங்க பத்து ஜெபமாலை பதினஞ்சு ஜெபமாலை வச்சிருந்தாலும் அந்த பதினஞ்சு ஜெபமாலையும் கையில் வாங்கி முத்தம் கொடுத்து அருள் நிறை மந்திரத்தை தான் சொல்லுவாராமா. அவ்வளவு ஜெபமாலை மேலே அவ்வளோ பக்தி, அன்னை மீது அந்த பக்தி. அந்த பக்திக்கும் அந்த அம்மாக்கும் உள்ள கனெக்ஷனை பாருங்களேன். இங்கே நீங்கள் ஃபேட்டிமா மாதா பார்க்கலாம். நம்ம வந்து பதிமூணாம் தேதி ஃபேட்டிமா மாதாவோட ஜெபமாலை இதில் வந்து என்னென்னா, ஃபேட்டிமாவோட ஒரு திரு ரகசியமே என்னன்னா, ஒரு போப்பாண்டவர் சுடப்படுவார், பின்பு காப்பாற்றப்படுவார் அப்படின்னு. அந்த அந்த சாட்சியாளர், அந்த வாக்கு, அந்த ரகசியத்தின் இவர் யாருன்னா இவர் தான் நம்ம போப் ஜான் பால் டூங்க. அவருடைய ஜெபமாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து சுடப்பட்டாருன்னு சொன்னோம் இல்லையா? அதாவது ஒரு புல்லட் ப்ரூஃபை துளைக்கக்கூடிய ஒரு குண்டு தயாரிக்கப்பட்டது. அவர் வந்து பெரிய பிளெஸ்ஸிங் எல்லாம் கொடுக்க வரும்போது ஒரு புல்லட் ப்ரூஃப் போட்டுட்டு தான் வருவாங்க. ஸோ அதை தொலைச்சு அவரை ஒரே ஷாட்டில் கொலை பண்ணணும்னு சொல்லி இருதயத்துக்கு பண்ணி ஒரு குண்டு வித்தியாசமான ஷார்ப்பாக கண்டுபிடிக்கப்பட்டது செஞ்சாங்க. அதே மாதிரி அவர் பிளெஸ்ஸிங் கொடுக்க வரும்போது அவரை சுடுறாங்கங்க. சுடும்போது அது என்ன படுதுன்னா, அந்த வந்து புல்லட் ப்ரூஃப் எல்லாம் தொலைச்சிட்டு உள்ளே போகுது. ஆனால் அந்த நாணயம் ஒன்று வச்சுருக்காரு இல்லைங்களா, அந்த நாணயம் வந்து ஒரு சுத்தியல் வச்சு உடைச்சா உடஞ்சிரும். ஏன்னா அந்த குண்டு புல் புல்லட் ப்ரூஃபையே துளைக்கக்கூடியது, உடைக்கக்கூடியது. ஆனால் அந்த ஜெபமாலையில் பட்டு அது அப்படியே வந்து ஒன்றுமில்லாம் போய் லைட்டாக காயங்களோட அவர் தப்பிச்சு சாட்சியாக இருந்தார். அப்புறம் அவர் வந்து அந்த குண்டடி பட்டுட்டு அப்படியே சாயிறாருங்க, கீழே விழுகலை. அப்போ பார்த்தா நாலு ஃபோட்டோகிராஃபர்ஸு அஞ்சு வீடியோகிராஃபர்ஸ்க்கு என்ன தெரியுதுன்னா, யாரோ அவர் அப்படியே சாய சாய ஒரு அம்மா அப்படியே அவர் ஆற தழுவி பிடிச்சிக்கிற மாதிரி அப்படியே சாஞ்சுதான் இருக்காரு, கீழே விழல, அப்படியே பிடிச்சிருக்க மாதிரி ஒரு வீடியோவும் ஃபோட்டோஸும் கேப்சர் ஆச்சு. யார் அந்த அம்மா தெரியுங்களா? நம்ம அம்மா தாங்க. ஏன்னா அவர் ஜெபமாலை மீது வைத்த அன்பும் அந்த அம்மா மீது கொண்ட பக்தியும் நம்பிக்கையும் அவரை கீழே விடாம காப்பாத்திருக்கு. அப்போ ஜெபமாலையை வைத்திருந்தாலே இவ்வளோ பாதுகாப்பு என்றால், ஜெபமாலையை ஜெபித்தோம் என்றால் எவ்வளோ பெரிய ஜெயம், எவ்வளோ பெரிய பாதுகாப்புன்னு பார்த்துக்கோங்க. அந்த புல்லட் தொலைக்கப்பட்ட ஜெபமாலை இருக்குங்களா, புல்லட் ப்ரூஃபில் தயாரிக்கப்பட்ட குண்டின் ஜெபமாலை தாங்க இது. இன்னொன்று என்னென்னா, அதில் பார்த்தீங்கன்னா மாதா கட்டி பிடிச்சிருப்பார் இல்லைங்களா, அந்த இதுக்குரிய ஜெபமாலைங்க, அந்த குண்டோடைய ஜெபமாலை.
போப்பாண்டவர் வந்து எப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஜெபமாலை ஜெபிச்சுட்டே இருப்பார், மனவழியை மம்மாட்ட வேண்டிக்கிட்டே இருப்பார். ஸோ அதற்குரிய சாப்லெட் இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து கோட் ஆஃப் ஆர்ம்ஸ். ஒவ்வொரு போப்புக்கும் ஒரு முத்திரையும் மாறும், அவருடைய சீலும் மாறும். அந்த போப் கோட் ஆஃப் ஆர்ம்ஸுடைய திருஜெபமாலைங்க அது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபாட்டிமா மாதாவுடைய திருக்காட்சியில் தான் அவர் வந்து காப்பாற்றப்பட்டார். அதை குறித்த ஜெபமாலைங்க. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவர் போலாண்டை சேர்ந்தவர். போப் ஜான் பால் டூ வந்து போலாண்டை சார்ந்தவர். அவர் வந்து ம காப்பாற்றப்பட்ட அந்த குண்டடிப்பட்டு காப்பாற்றப்பட்ட பெண் ஒரு நன்றியாக ஒரு பெரிய ஒரு இருதயம் தங்கத்தில் செஞ்சு கொண்டு போய் அவங்க ஒரு ஆலயத்தில் மாதா காட்சி கொடுத்தா அவர் பிறந்த ஊரில் ஒரு ஆலயத்தில் வச்சுருந்தார். மாதா அங்கே காட்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னென்னா அவர் தான் ஃபௌஸ்டின் அம்மா, அதாவது போலாண்டில் டிவைன் மர்சி, இறையிறக்கத்தின் அரசர், அவருடைய காட்சியாளர் ஷியர் வந்து ஃபௌஸ்டின் அம்மா, அவருடைய இதையும் எல்லாம் பார்த்தவர். அதற்கான அந்த தனித்துவமிக்க ஜெபமாலை ஃபௌஸ்டின் அம்மா, இறையிறக்கத்தின் ஆண்டவர், போப் ஜான் பால் டூ. இந்த மாதிரி ஒரு மாதா பக்தர், இந்த மாதிரி ஒரு மாதா வெறியரை நான் கேள்விப்பட்டதும் இல்லை, நான் பார்த்ததும் இல்லை. இன்னைக்கு இவரோட இவர் அந்த தங்க ஜெபமாலையை எங்கள் பிஷப்புக்கு கொடுக்கலைன்னா அவர் எனக்கு எனக்கு கொடுக்கல. இதெல்லாம் இறை திட்டம் தான், என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. இன்னைக்கு இத்தனை ஜெபமாலைகளின் அணிவகுப்பு, எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வித்தியாசமான ஜெபமாலைகள் நம்மகிட்ட இருக்குன்னா அதற்கு முதல் ஸ்டோன் எடுத்து வச்சவர் இவர் கொடுத்த தங்க ஜெபமாலை தான். அதனால இன்னொரு தடவை இவரை பற்றி தனியாக ஒரு சாப்டர் இவர், ஏன்னா இது வந்து ஜெபமாலைகளை பற்றி அக்டோபர் மாதம் முழுவதும் நம்ம பேசணுங்கிறதுக்காக இது திரும்பி இவர் இவருக்கும் இந்த இது நிறைய பேசுறதுக்கு இருக்கு. ஸோ ஒரு தடவை இன்னொரு யூனிட்டை தனியாக இவரை பற்றி சொல்லுவோம். நாமும் இந்த புனிதரை போல ஜெபமாலையை இறுக பற்றி கொண்டு ஒரு வெறியோடு, அன்னையின் மீது மிகுந்த வெறி கொண்ட அன்போடு பாதுகாப்போடு நம்ம எல்லாரும் இருக்கணும். ஏன்னா ஃபாட்டிமா அம்மாவது காட்சியில் திருக்காட்சியிலே அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஜெபமாலை ஜெபம் பண்ணுங்க, ஜெயம் கொள்ளுங்க, மோட்சத்திலிருந்து தப்பிக்க, அதாவது மோட்சத்துக்கு போகலாம், நரகத்திலிருந்து தப்பிக்கலாம், மோட்ச பாக்கியம் பெறணும், நரகத்திலிருந்து தப்பிக்கணும்னா ஜெபமாலை ஜெபிங்கன்னு சொன்னாங்க. நரகத்தின் கொடிய காட்சியை காமிச்சாங்க, மோட்சத்தின் திருக்காட்சியை காமிச்சாங்க, சம்மனசுகள் சூழ காமிச்சாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஜெபத்தை பக்தியோடு உணர்ந்து அவசரம் இல்லாமல் ஜெபிக்கணும்னு சொன்னாங்க. நாமளும் இந்த போப்பை போல உணர்ந்து திருஜெபமாலை பக்தியோடு ஜெபிப்போம், முழு பயனை அடைவோம். எப்படி இவருக்கும் அந்த மம்மாக்கும் எப்படி ஒரு கனெக்ஷன், ஒரு அன்பு இருந்தோ அதே பாண்டு நமக்கும் கிடைக்கணும். யாரெல்லாம் ஜெபமாலை பக்தியோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அம்மா பயங்கர க்ளோஸாக தான் ஆவாங்க, பாதுகாப்பாக தான் இருக்காங்க. நம்மளை கீழெல்லாம் விழவே விட மாட்டாங்க. அதாவது அப்படி தாங்கி அரவணைச்சுப்பாங்க. நம்ம ஒவ்வொருவரும் தினமும் இந்த ஜெபமாலையை பிடித்து பக்தியோடு ஜெபித்து அன்னையோடு பாதுகாப்போடு நடப்போம். வழி நடத்தி ஆண்டவருடைய பாதையில் செல்வோம். God bless you all. Mamma loves you all.